Hi friends, welcome to A1 nursery garden. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒரு ரோஜா செடிகள் நீங்கள் நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க. அந்த வாங்கி வைக்கிற ரோஜா செடிகள் எப்பயுமே நிறைய வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு எந்த மெத்தடில் நடவு பண்ணணுன்ற பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன பண்ணணுன்ற பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த பனி காலத்துலையும் சரி, வெயில் காலத்துலையும் சரி, மழை காலத்துலையும் சரி, நம்ம ரோஜா செடிகள் எப்பயுமே தாறுமாறாக வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னென்ன செய்யணும்னு பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ரெடி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோஜா செடிகளுக்கு தொட்டி வந்து மெயினான விஷயம். தொட்டியில் நடவு பண்ணுறவங்களுக்கு அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஒரு ஹோல்ஸ் இருக்குன்ற பட்சத்துக்கு நீங்கள் 2-3 ஹோல்ஸ், ஒரு 5 ஹோல்ஸ் கூட தாராளமாக வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து அதுக்கு கொடுக்குற மண் கலவை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சாஃப்டாக கொடுங்க. அந்த மண் கலவையில் நீங்கள் கொடுக்கும்போதே ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் வந்து நீங்கள் தாராளமாக மண்ணில் கலந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆட்டு எரு இந்த மாதிரி தாராளமாக கலந்து வந்து அந்த மண் கலவைக்கு கண்டிப்பாக பயன்படுத்தணும். மண் வந்து ரெட் மண், பிளாக் மண் அந்த மாதிரி இல்லாமல் எந்த மண் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் நர்சரியில் வாங்கின அந்த ரோஜா செடிகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த க்ரோ பேக்கை எடுத்துட்டு மண்ணை வந்து மெயினாக கொஞ்சம் கூட சேக் பண்ணாமல் உடைக்காமல் வந்து நடவு பண்ணணும். அப்படி நீங்கள் உடச்சி நீங்கள் நடவு பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த செடிகள் கொஞ்சம் வாடி திருப்பி வந்து தழைஞ்சு வரும். அதனால் டைரெக்டாக நீங்கள் மண்ணை மெயினாக உடைக்காமல் சென்டர் பகுதியில் வந்து நடவு பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் சுற்றி வேர் போடுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் செடிக்கு. அடியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அது வாங்கியிருக்க தொட்டியில் கால்வாசி மண் வந்து ஃபுல் பண்ணிடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக வந்து ஃபுல் பண்ணவே கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு தண்ணி தேங்கி நிற்கிற அளவுக்கு அந்த மண்ணை வந்து கொடுக்கணும். இப்போ இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் வந்து நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் வெர்மி கம்போஸ்ட் கிடச்சா வெர்மி கம்போஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து நடவு பண்ணுறதுக்கு முதல்ல வந்து மண்ணிலே வெர்மி கம்போஸ்ட் கம்பல்சரி கலந்து வச்சுட்டு அந்த நீங்கள் நார்மலாக சன்லைட் அதிகமாக படக்கூடிய ஒரு இடத்துல வந்து அந்த செடியை வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப மண் இருகலாக இருக்கின்ற பட்சத்துக்கு கொஞ்சம் கோகோ பீட்டை கூட மண்ணில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சின்ன சின்ன நாற்று தான் நாங்கள் ஃபுல்லாமே தொட்டியில் வந்து நடவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நாற்றுகள் எல்லாமே நல்லா க்ரோ ஆகுறதுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறோம், அதுக்கடுத்து என்னென்ன பண்ணுறோன்றதை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த செடிகள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த செடி நடவு பண்ணி ஒரு 45 நாட்கள் கழித்து இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து க்ரோ ஆகும், அது இம்ப்ரூவ் ஆகும். இந்த அளவுக்கு வந்து தழைஞ்சு வந்து பூக்கள் வந்து பூக்கும். ஒவ்வொரு வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இந்த வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி டக்குன்னு வந்து இந்த அளவுக்கு வந்து க்ரோ ஆகும். சம்மர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பஞ்சு பஞ்சாக பூக்கும். செடியோட க்ரோவிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடாகவே இருக்கும். இந்த மாதிரி ஸ்பீடாக இருக்கும். இப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் பூத்த எல்லாத்தையுமே அந்த பூக்கள் ஃபுல்லாமே கட் பண்ணிடணும். அந்த பூக்களை மட்டும் பூவை கட் பண்ணிவிட்டு நிறைய பேர் அப்படியே விட்டுருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த பூக்களை ஒரு சில அழகுக்காகவும் விட்டுருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பூக்களை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன சின்ன காம்புகள் இருக்கும், அந்த காம்புகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த ஸ்ட்ரெயிட்டாக தண்டு வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து கட் பண்ணணும். அதே இது பெரிய பூக்கள் வருதுன்ற பட்சத்துக்கு உங்களுக்கு 1 2 பூ தான் வரும். அந்த காம்புகள் எல்லாமே பெருசாக தான் இருக்கும். அப்படி இருக்க அந்த செடிகள் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் 2 லீஃப் விட்டுட்டு கீழே இறக்கி நல்லா கட் பண்ணி விடணும். நீங்கள் செடியை எந்த அளவுக்கு கட் பண்ணி விட்றீங்களோ அந்த அளவுக்கு செடியோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் உங்களுக்கு காட்டுறது வந்து வேறு செடி தான். இப்போ இந்த பூக்களை ஃபுல்லாமே இந்த கீழே நீங்கள் கட் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு இந்த சைடு எனக்கு ஃபுல்லாமே நல்லா க்ரோ ஆகும். அப்படி ஒரு கிளைகள் இருக்கின்ற பட்சத்துக்கு அந்த சைடு கிளைகளில் இன்னும் நிறைய கிளைகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த குட்டி குட்டி அரும்புகளாக இருக்கிறத அந்த சைடில் கட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வந்து தலைய ஆரம்பிக்குது. அப்படி ஒரு கிளைகள் இருக்கின்ற இடத்துல 4-5 கிளைகள் 10 கிளைகள் கூட வரும். அந்த மாதிரி கட் பண்ணி விட்டு வளர்க்கும்போது உங்களுக்கு வந்து பூக்களை வந்து நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே மாதிரி தான் நான் சொன்னது மாதிரி நல்லா வெயில் படுற இடத்துல வந்து நடவு பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டீங்கன்ற பட்சத்துக்கு இந்த மாதிரி நிறைய கிளைகள் அண்டு மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து ஒரு 45 நாள், அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி நடவு பண்ணதில் இருந்து 3 மாதம் கழித்து செடியோட க்ரோத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணுன்ற மெயின் பட்சம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சன்லைட் அதிகமாக படுற இடத்துல மெயினாக வச்சுக்கணும். அப்படின்னா தான் நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கும். அப்படி லைட்டாக நார்மலாக நோய் தாக்குதல் அடிக்கின்றதுன்ற பட்சத்துக்கு நீங்கள் செடிக்கு லைட்டாக மோனோகுரோட்டாபஸ் மெடிசன் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி வந்து தெளிச்சுக்கோங்க லைட்டாக படும்போதே. அதே இது நல்லா இருக்குன்ற பட்சத்துக்கு நீங்கள் தேவையில்லை. ஃபெர்டிலைசர் மட்டும் 15 நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த 3 மாத கேப்பில் பார்த்தீங்கன்னா 6 தடவை வந்து ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணணும். இயற்கை உரம் கிடச்சா நீங்கள் தாராளமாக இயற்கை உரம் கொடுக்கலாம். அப்படி இல்லைண்டா வெர்மி கம்போஸ்ட்டே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கையளவு உரம் வந்து கொடுக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அளவை கொடுத்தா போதும் இயற்கை உரம்லாம். இயற்கை உரத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நிறையா கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு செடியோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். பூக்களும் வந்து உங்களுக்கு வந்து பெரிய பெரிய பூக்களாக தாராளமாக வந்து பூக்கும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா இயற்கை உரத்தை கூட கொஞ்சமாக இப்போ 1 கிலோ இருக்குன்ற பட்சத்துக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ 1 கிலோ இருக்குன்ற பட்சத்துக்கு நீங்கள் 1 கிலோவுமே தாராளமாக ஒரு செடிகளுக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் ஒரு 1/4 கிலோவாவது நீங்கள் தாராளமாக ஒரு செடிகளுக்கு வந்து பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த செடி வந்து நர்சரியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் இருக்கும். மெயின் காரணம் செடியோட க்ரோத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் கம்பல்சரி தொட்டியில் வச்சுருக்கவங்களுக்கு கம்பல்சரி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து க்ரோத் வரும். இந்த மாதிரி மேலாப்பில் அந்த ஃபெர்டிலைசர் யூஸ் போட்டுட்டு நீங்கள் அந்த மண்ணை வந்து லைட்டாக ஒரு இன்ச்சு அளவுக்கு மேலாப்பில் அந்த மண்ணை வந்து கிண்டி மண்ணு கூட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டிங்கன்னா தான் அந்த உரத்தில் இருக்க சத்துக்கள் எல்லாமே மண்ணுக்கு போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு சில டைமத்தில் பார்த்தீங்கன்னா அடியில் இருக்க ஹோல்ஸ் வந்து அடைச்சிரும். அப்படி அடைச்சிருக்கும்போது தண்ணி வந்து தேங்குதான்னு மெயினாக வந்து பாருங்கள். ஒருவேளை தண்ணி தேங்குதுன்ற பட்சத்துக்கு மறுபடியும் ஹோல்ஸை வந்து கரெக்ட் பண்ணுங்கள் அடியில் வந்து. அப்படி நீங்கள் கரெக்ட் பண்ணாமல் விட்டு தண்ணி தேங்கி நின்றுக்கிட்டே இருக்கின்ற பட்சத்துக்கு என்ன செய்யணும்னா, இவ்வளவு க்ரோத்தாக வளர்த்த செடிகள் கூட வேர் அழுகி கரெக்டாக ஒரு 10 நாளில் உங்களுக்கு செடி ஃபுல்லாமே பழுத்து வந்து காஞ்சு போகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தண்ணிகள் வந்து தேங்காமல் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து அந்த மருந்து கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி ஒன் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது எந்த மருந்துன்னு பார்த்தீங்கன்னா மோனோகோட்டாபாஸ் மருந்து. அது பார்த்தீங்கன்னா எல்லா உரக்கடைகளையுமே கிடைக்கும். நீங்கள் தாராளமாக அந்த உரக்கடையில் வாங்கி நீங்கள் செடிகளுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்தும் போது நம்ம செடியோட க்ரோத் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்குதலுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பூக்கள் வந்து உங்களுக்கு நிறைய வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போவுமே ரோஜா செடிகள் பார்த்தீங்கன்னா பனிக்காலத்தில் தான் செடிகள் வந்து அந்த ஒரு மாதிரி மொட்டுக்களில் இருந்து இலைகள் வந்து சுருக்கம் வந்து கிட்ட வரும். ஆனால் அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் செடிகள் எப்பயுமே நல்லா க்ரோவாக இருக்கும், செடி நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். அதனால் பனிக்காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் செடிகளை கட் பண்ணி விட்டுட்டு அந்த மோனோகோட்டோபாஸ் மெடிசன் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே போதும். மந்த்லி ஒன் டைம் யூஸ் பண்ணாலே போதும். ரொம்ப ஹெவியாக இருக்கின்ற பட்சத்துக்கு 15 நாளைக்கு ஒரு தடவை மட்டும் அந்த ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல செடியை வந்து நீங்கள் ரொம்ப உயரமாக வந்து வளர்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு சாட்டாக வளர்க்க பாருங்கள். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடிக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா செடியை வளங்க. ஏன்னா செடி ஹைட்டாக போய் உங்களுக்கு பூக்கள் வந்து பூக்கும்போது அந்த அடியில் உள்ள லீஃப் ஃபுல்லாமே பழுத்து வந்து கொட்டிடும். அப்படி பழுத்து கொட்டும்போது உங்களுக்கு என்ன செய்யணும்னா செடி பார்க்க லுக்காக இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த 4 அடிக்குள்ளேயே நீங்கள் வளர்க்குறீங்கன்ற பட்சத்துக்கு உங்களுக்கு செடி வந்து நல்லா அடர்த்தியாகவும் செடியோட கிளைகளில் இருந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். 4 அடி செடி தான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு வளர்க்கும் போது அந்த செடியோட குரோத் பார்த்தீங்கன்னா தெரியும். அடியிலேருந்து கூட தளிர்கள் வருது, நல்ல குரோவாகவே இருக்குது. ஆனால் இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த இவ்வளோ பெருசு செடியாக வருதுன்ற பட்சத்துக்கு நீங்கள் நல்லா அந்த செடியை சுற்றி சன்லைட் ஃபுல் டைம் படுற மாதிரி இடம் பட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால் ஃபுல்லாக சன்லைட் அந்த செடியை சுற்றி படுற மாதிரி இடத்துல வச்சுக்கோங்க. செடி க்ரோவாகி பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் இன்னொரு செடியோட செடி ஒட்டி இருக்க மாதிரி வைக்காதீங்க. அந்த செடி வந்து தனியாக நிற்கணும். அந்த செடியை சுற்றி சன்லைட் எல்லா டைமும் பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பட்டால் தான் செடியோட லீஃப் வந்து பழுத்து வந்து கொட்டாது. அதே தண்ணி தேங்கி நின்றாலும் உங்களுக்கு லீஃப் பழுத்து கொட்டும். ரொம்ப முத்தின இலையாக இருந்தாலும் உங்களுக்கு இலைகள் வந்து பழுத்து கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் பூக்களும் பெரிய பெரிய பூக்களாகவும் பூத்துக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து நான் சொன்னதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். செடியோட க்ரோத் பார்த்திங்கன்னா இதே மாதிரி இருக்கும். இதே மாதிரி தாராளமாக வந்து பூக்கள் வந்து பூக்கும். இது பார்த்திங்கன்னா 12 இன்ச் பாட்டில் வந்து வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது ரொம்ப முக்கியமான ஒன்று.
நிறைய பேர் வந்து உப்பு தண்ணி ஊற்றுவீங்க. நல்ல தண்ணி முடிஞ்ச வரைக்கும் ஊற்றுங்க. உப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது உங்களுக்கு லீஃப் வந்து பார்க்க லுக்காக இருக்காது. ஒரு மாதிரி இலைகளை சுற்றி கருப்பாக விழுகிறது, இலைகளை சுற்றி மஞ்சளாக விழுகிறது, இலை சுற்றல் மாதிரி வருது, இந்த மாதிரி பிரச்சனை வரும். அதை நார்மல் உப்பு தண்ணி நீங்கள் கூட ஊற்றிக்கலாம். ரொம்ப உப்பு தண்ணி வந்து ஊற்றாதீங்க. ஒருவேளை உப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கீங்கன்ற பட்சத்துக்கு பூக்கள் எல்லாமே இந்த மாதிரி நல்லாவே வந்து பூக்கள் வரும். பட் உப்பு தண்ணி ஊற்றுறதுனால அந்த லீஃபுக்கு மட்டும் தான் பிரச்சனை, பூக்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பூக்கள் நார்மலாக பூக்கிற மாதிரி உங்களுக்கு எப்பயுமே பூக்கும். இந்த டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.